பிஜேபி கூட்டணியில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக அக்கட்சியின் மாநில பொருளாளர் கவிஞர் திலகபாமா தேர்வு செய்யப்பட்டு இன்று திண்டுக்கலுக்கு வருகை தந்தபோது மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் கொடைரோடு டோல்கேட்டில் சால்வை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். மேலும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அலுவலகத்தில் வேட்பாளர் திலகபாமாவிற்கு வரவேற்பு அளிக்கப்பட்டு அறிமுக கூட்டம் நடத்தப்பட்டது. கூட்டத்தை தொடர்ந்து வேட்பாளர் திலகபாமா செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது, திண்டுக்கல்லில் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியின் மருத்துவர் ஐயா மீண்டும் என்னை தேர்வு செய்து வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். உண்மையில் இன்று களம் மாறி இருக்கிறது. மக்களுடைய தேவைகள் அதிகமாகி உள்ளது. திராவிட கட்சிகள் இன்று நடத்தி கொண்டிருக்கும் அராஜக போக்கிலிருந்து நாம் விடுபட வேண்டியது. உலக அரங்கில் இந்தியாவை ஆளுமையோடு நிலைநிறுத்தி கொண்டிருக்கும் பாரத பிரதமர் மோடி அவர்களை மீண்டும் பிரதமராக வேண்டும் என்று நமது அனைவரின் எண்ணம். திண்டுக்கல் தொகுதியை பொறுத்தவரை பழந்தின்னு கொட்ட போட்ட அமைச்சர்கள் வந்து இந்த திண்டுக்கல்லில் உட்கார்ந்து உட்கார்ந்து இந்த தொகுதியின் வளர்ச்சி அடையாமல் உள்ளது. அதை மாற்றி அமைக்க வேண்டும். திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய தோல் தொழிற்சாலை, சுங்குடி சேலை, பணப்பயிர், விவசாயிகள், பூக்கள், நெல் என ஏராளமான விஷயங்கள் உள்ளது. அதை அனைத்தும் நல்ல முறையில் எடுத்து செல்ல வேண்டும். இன்று பழனியில் வெடிகுண்டு அச்சுறுத்தல் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கும் அந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எந்த நிலைமையில் உள்ளது என்று இதை வைத்து தெரிந்து கொள்ளலாம். போதைப் பொருள் தமிழகத்தில் தலைவிரித்து ஆடுகிறது. முதல்வர் கூடவே போதை கடத்தலில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்ட நபர் இருக்கும் சூழ்நிலை உள்ளது. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளர் திலகபாமா இல்லை. வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பிரதமர் மோடியும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக மருத்துவர் அன்புமணி ராமதாசும் களம் காண இருப்பதாக நம் அனைவரும் எடுத்துக்கொண்டு இந்த களத்தை சரியான முறையில் எடுத்து சென்று நாம் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என பேசினார்.
சின்னங்கிறத, மாம்பழ சின்னங்கிறத நம்மளுடைய நிர்வாகிகள் அனைவருமே உணர்ந்து அனைத்து குக்கிராமங்கள் வரைக்கும் கொண்டு போக வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அதனால எந்த நம்மளுடைய பாராளுமன்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய திருமதி திலகபாமா அவர்களை வருக வருக என அன்போடு அனைவரும் சார்பாக வரவேற்கின்றோம்.
ஒப்பற்ற எண்ணத்தில் இன்று பாரதிய ஜனதாவும் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகளும் கூட்டணி வைத்துள்ளது. ஏன் மாவட்ட செயலாளர் ஜோதிமுத்து, கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜான் கென்னடி, வடக்கு மாவட்ட தலைவர் வைரமுத்து, கிழக்கு மாவட்ட தலைவர் திருப்பதி, என்னுடன் பணியாற்றக்கூடிய தெற்கு மாவட்ட தலைவர் மணி ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் அறிமுகமானது இன்று பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகத்தில் கிழக்கு மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இதன் தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர்
கிழக்கு மாவட்ட செயலாளர், தெற்கு மாவட்ட செயலாளர்,
தமிழக போராளி மருத்துவர் ஐயா.
பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்குங்கிறது அவங்களுக்கு வேட்பாளருக்கும் தெரியும். அதனால நாம் எல்லாமே இந்த 20 நாளுக்கு களப்பணி தான் நம்மளுடைய தேர்தல்.
வேட்பாளர் தனபால் சால்வை அணிவிப்பார்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
கட்சிகளின் ஆதரவோடும் திண்டுக்கல்லில் மீண்டும் ஒரு முறை மருத்துவர் ஐயா அவர்கள் என்னை தேர்ந்தெடுத்து ஒரு வாய்ப்பளித்திருக்கிறார். உண்மையில் இன்றைக்கு களம் மாறி இருக்கிறது. மக்களிடம் நிறைய தேவைகள் இருக்கிறது. ரெண்டு விஷயம். ஒன்று, திராவிட கட்சிகள் இங்கு நடத்தி கொண்டிருக்கிற அராஜகத்திலிருந்து நாம் விடுபட வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. இரண்டாவது, உலக அரங்கில் இந்தியாவை ஆளுமையோடு நிலைநிறுத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் ஒரு முறை பதவியேற்று இந்த இந்தியாவை சரியாக வழிநடத்தி செல்ல வேண்டும் என்ற மிகப்பெரிய அவா எல்லோரிடமும் இருக்கிறது. இந்த இரண்டு விஷயமும் நிறைவேற்றப்பட வேண்டும் ஒன்று. அடுத்து திண்டுக்கல் தொகுதியை குறித்து நாமும் ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கிறோம். இங்க பழந்தென்னு கொட்ட போட்ட உள்ளங்களே உட்கார்ந்து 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 இந்த தொகுதியின் வளர்ச்சி தேக்க நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அது மாற்றம் அடைய வேண்டும். திண்டுக்கல்லில் தோல் தொழிற்சாலைகள் தொடங்கி நம்மளுடைய சுங்கடி சேலை, பூக்கள், பணப்பயிரான காப்பி, நெல் விவசாயம் இன்றைக்கு பழனியில வெடிகுண்டு அச்சுறுத்தல் நிலவுது. சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கிறதுன்னு கேள்வி. முழுக்க தமிழகத்தை போதைப் பொருள் மிகுந்த தலைமுறையை அழிக்கிற ஒரு சூழல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மீட்டெடுக்க நாம் உறுதி எடுத்துக்கொண்டு இங்கு வேட்பாளர் திலகபாமா இல்லை, வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மோடியும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மருத்துவர் அன்புமணி ராமதாசும் களமிறங்கிருப்பதாக நாம் எல்லோரும் எடுத்துக்கொண்டு இந்த களத்தை சரியான தளத்துக்கு நம் தலைமுறைக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்க பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். உங்கள் அத்தனை பேரோட ஒத்துழைப்பிலும் நேற்று மட்டும் பாரதிய ஜனதா கட்சி தோழர்களிடமிருந்து விடாத தொலைபேசி எனக்குரிய இங்கு வந்திருக்கிற எல்லோரும் என்னுடன் பேசியிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். உங்கள் எல்லோருடைய அன்புக்கும் பாத்திரமாக நான் நடந்து கொள்ள வேண்டும் என்று கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தேர்தல் நமக்கான களம், அடுத்த தலைமுறையை வடிவமைப்பதற்கான களம். நாம் இந்த களத்தில் கண்டிப்பாக வெற்றி காண்போம். அத்தனை பேர் ஒத்துழைப்போடும்.
பாமக வந்து வேடந்தாங்கல் பறவை போல வந்து அப்பைக்கப்ப வந்து கூட்டணி வச்சுட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி பேசி.
அதே மாதிரி 2019 2021ல பாமக கூட கூட்டணி வச்சு நாங்கள் வந்து ஜெயிக்கல, தோல்வியை தழுவிருக்கோம் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பாமக வந்து துரோகம் பண்ணிட்டு போயிடுச்சுன்ற வார்த்தையை மென்ஷன் பண்ணி ரொம்ப அழுத்தி பதிவு பண்றாரு.
இன்னைக்கு எனக்கு அடுத்தவர்களை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற தேவை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நாங்க நினைக்கிறது எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இன்னைக்கு என்ன தேவை, அதுக்கு நாங்க என்ன பணியாற்றணும்.
கூட்டணி தர்மத்தோட சில விஷயங்கள் நடந்து கொள்ள வேண்டும் நாங்களும் எதிர்பார்த்தோம். நாங்களும் இன்னைக்கு குற்றச்சாட்டு வச்சா அப்படி நீளமா வைக்கலாம், ஆனா அது எங்களுக்கு தேவையல்ல. இன்றைக்கு ஒண்ணும் இல்ல, திண்டுக்கல் தொகுதியில நீங்க ஆளுமையா இருக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா இப்ப ஏன் பழனியில இப்படி ஒரு அச்சுறுத்தல் வருது? ஏன் இன்னைக்கு இங்க வந்து பாச்சலூர்ல ஒரு குழந்தை வந்து என்ன ஆச்சுன்னே தெரியாம இப்போ வரைக்கும் அது என்ன நடந்ததுன்னு தெரியாம போகுது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இளைஞர்களை நாங்க நாளைக்கு பத்திரப்படுத்த முடியுமான்னு கவலை இருக்கிறது. எல்லா விஷயம் வேடந்தாங்கல் பறவை போல நாங்க வர்ற ஆள் இல்ல. இந்த மண்ணுல இங்க குஞ்சு பொறிச்சு இங்க பிறந்த ஆள் நானு. நீ எனக்கு பிறந்த மண்ணுக்கு பொதுவா பெண்களுக்கு ஏக்கம் எப்ப இருக்கும்? புகுந்த வீட்டுக்கு போனாலும் பிறந்த வீடு விடாத ஒட்டி கொண்டு இருக்கும். அந்த எண்ணத்தோட பெண்களுக்கு தான் அது வழி புரியும். ஐபிக்கு புரியறதுக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இந்த களத்தில் வெற்றி காண்பது என்பது என் மண்ணில் என் மண்ணும் மக்களும் வாழ நான் பணியாற்றுவதற்கு கிடைத்த வாய்ப்பு.
சலசலப்பு உண்டாயிருக்கு பாமகவுல அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு அடுத்து.
நீங்க அந்த சலசலப்பை தானே விரும்புறீங்க, ஊடகங்கள் அப்பதானே டிஆர்பி போகும். என்ன நடந்தா நீங்க உத்து பாப்பீங்களோ அது நடந்து முடிந்திருக்கிறது. தேச நலன் கருதி, தமிழகத்தின் நலன் கருதி இந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது. நீங்க வேற எந்த காரணம் வேணாலும் சொல்லலாம், ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, முதலமைச்சரே வந்து போதைப் பொருள் கடத்துவரோட கூட நிக்கிறாங்க. முதலமைச்சர்கிட்ட யார் வேணாலும் போய் ஒரு போட்டோ எடுத்துட்டு போலியா போய் போட்டோ எடுத்து போடலாம்னு உளவுத்துறை என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு கேட்க வேண்டிய நிலைமையில இருக்கோம். இந்த நிலைமையில இருந்து கொண்டு எங்களை பார்த்து கேள்வி பேச வேண்டாம். இந்திய உலக அரங்கில் இன்றைக்கு இந்தியா எல்லா விதத்திலும் தலை நிமிர்ந்து நிற்கிறது அப்படின்னா இதுவரைக்கும் எந்த பிரதமரும் செய்யாத பல விஷயங்களை இன்றைக்கு செய்திருக்காங்க. பிரதமர் மோடி அவர்களின் ஆட்சி மீண்டும் தொடர வேண்டும் என்று சில பேர் வந்து நாங்க போய் பிஜேபியோட நாங்க கூட்டணி இல்லைன்னு சொன்ன அதிமுக நாளைக்கு யார் போட்டு போட போறாங்க? இந்தி கூட்டணிக்கா? இங்க இல்லைன்னா இப்ப இந்தி கூட்டணி, அப்ப நீங்க திமுகவோட பி டீமா? நாங்களும் கேட்போம்ல.